வணக்கம். ஒரு மனிதன் இறந்ததற்காக தன்னுடைய மனைவி அழுதா அப்படின்னா அவன் ஒரு நல்ல கணவன் அப்படின்னு அர்த்தம். அவனுடைய பிள்ளைகள்லாம் அழுகுறாங்க அப்படின்னா அவன் ஒரு நல்ல தகப்பன் அப்படின்னு அர்த்தம். இந்த ஊர்ல இருக்க மக்களே அழுகுறாங்க அப்படின்னா அவன் ஒரு நல்ல மனிதன் அப்படின்னு அர்த்தம். ஆனா ஒரு மனிதன் இறந்ததற்காக இந்த நாடே அழுகிறது அப்படின்னா அவன் ஒரு நல்ல தலைவன் அப்படின்னு அர்த்தம். இது எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மறைவு நம்ம எல்லாருடைய மனதை விட்டும் இன்னைக்கும் மறையாத இருக்குதுங்க. ஏன்னா மக்களுக்காகவே அவர் அரசியலுக்கு வந்தார். இன்னைக்கு அரசியல்ல வந்து பெருசா சாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வர கிடையாதுங்க. மக்களுக்காக அரசியலுக்கு வந்த ஒரு நல்ல தலைவரை மக்கள் உண்மையாவே அவங்களுக்குன்னு ஒரு இடத்தை கொடுத்து இன்னைக்கு அவருக்கு ஒரு நல்ல மரியாதையை கொடுத்திருக்காங்க அப்படின்னா, ஒரு மனுஷன் நல்லவன் அப்படிங்கிறதுக்கு அவன் சாகும் போது கண்டுபிடிச்சுக்கலாங்க. அவன் வந்து செத்து போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், இவன் போனா போறான் அப்படின்னு சொல்றதுக்கும் ஐயோ இவன் போயிட்டானே அப்படின்னு சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அந்த வகையில பார்த்தா ஒரு நல்ல தலைவனாக வாழ்ந்திருக்கக்கூடிய கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய இறப்பை இன்னைக்கு பல வகையில பல விதமாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு திரை உலகத்துல ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான், ரெண்டு ஜாம்பவான்கள் தான் வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் நகைச்சுவை நடிகர் வடிவேலு சார் அவர்களும். இன்னைக்கு அவருக்கும் இவருக்கும் மனசுதாபம் இருந்தது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அது வந்து நம்ம எல்லாரும் வந்து அதை பத்தி பேசணும் அப்படின்னு அவசியம் கிடையாதுங்க. இன்னைக்கு வந்து ஏகப்பட்ட பேர் வந்து வடிவேலு சார் வந்து திட்டிக்கிட்டே இருக்காங்க சமூக வலைதளங்கள்ல. இதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து குளிர் காயறது அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாங்க. இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இது எதுக்காக நான் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, அவங்களுக்குள்ள எத்தனை பிரச்சனைகளா வேணா இருந்துட்டு போட்டோம், என்னவா வேணா இருந்துட்டு போட்டோம், ஆனா அதை பத்தி நம்ம பேசுறது உத்தமம் கிடையாது. ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களே வடிவேலு சார் அவர்கள் வந்து ஒரு பிறவி கலைஞன், அவர் வந்து நடிக்கிறதுக்காகவே பிறந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு புகழ்ந்து பேசி இருக்கிறப்போ அவருக்குன்னு வடிவேலு சார் மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் இருந்த பட்சத்துல நாம ஏங்க அவங்கள வந்து கெட்டவங்களா ஆக்கணும்? தயவு செஞ்சு இதுக்கு மேல வடிவேலு சார் அவர்களை பத்தி தேவையில்லாத விமர்சனங்களை பேசுறதை விட்டுட்டு அவருடைய விஜயகாந்த் சார் அவர்கள் அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லி இறைவனை வேண்டிக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.